ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரியில் பணிபுரிகின்றேன். அத்தோடு மருத்துவர் சங்கம் சாவகச்சேரி கிளையின் உதவித் தலைவராக இருக்கின்றேன். இன்று இரண்டாவது நாளாக நாம் பணி புறக்கணிப்பை மனவேதனையுடன் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குரிய சொல்யூஷன், அதாவது தீர்வு இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இது பெரிய ஒரு மனவருத்தத்துக்குரிய ஒரு ஒன்றாகும். இன்று இருபத்தாறு வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் இன்று நமது வேலைகளை, மக்கள் சேவையை விட்டுவிட்டு இன்று யாழ்ப்பாணத்தில் இன்று வந்துள்ளோம். இதற்கு பொறுப்பாக நமது வைத்தியசாலையில் தற்காலிக வைத்திய அர்ச்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை சார்ந்துள்ளது. அவரது பற்பல பலவிதமான முறையற்ற நடவடிக்கைகளால் இன்று நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதன் மூலம் நமது நோயாளிகளின் பணியானது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று கூற வேண்டுமானால், அவரானது முறையற்ற விதத்தில் அவரது சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக பதிவுகளை மேற்கொள்வதனால் கடமை நேரத்தில் கூட அதை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் சமூகத்தை நமது வைத்தியசாலைக்கு எதிராக தோற்றுவதனால் நமக்கு ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பின்மையான ஒரு செயற்பாடு இன்று சமூகத்துக்கு மத்தியில் இருக்கின்றது. எமக்கு மட்டுமல்ல, நமது மேலதிகாரிகளுக்கும் எதிராகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை தெரிவிப்பதனால் இன்று எமது வடமாகாண மக்களே எமது வைத்திய சமூகத்துக்கு எதிராக ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையில் இருக்கின்றார்கள். இதனால் ஒரு சமூகத்தின் மத்தியில் பல சலசலப்புகளை, ஒரு ஸ்ட்ரெஸ், அதாவது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு விரக்தியான தன்மையை தோற்றுவிக்கின்றது. மற்றது பார்ப்போமானால், இன்றைய காலகட்டத்தில் எமது இலங்கையில் எமக்கு போதுமான வளங்கள், போதுமான ஆளணிகள் இல்லை. சினிமா பாணி நாங்கள் ஒரு இடத்திலோ இருபத்தொரு நாளோ நாங்கள் ஒரு விடயத்தை எமது வைத்தியசாலையை செய்துவிட முடியாது. படிப்படியாக பல்வேறு நபர்களின் அர்ப்பணிப்புடன் சாவகச்சேரி வைத்தியசாலையானது இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்று பல்வேறு வகையான குருதி சுத்தி சுத்திகரிப்பு பிரிவு, இதய இரத்த வங்கி என புது புது வகையான யூனிட்டுகளாக தொடங்கப்பட்டுள்ளது. இது சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் நமது தென்மராட்சி டெவலப் அசோசியேஷன் மூலம் சத்திர சிகிச்சை கூடத்தையும் இன்று எமது மத்திய எங்களிடம் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் அது தக்க ஆளணி இல்லாமையால் எம்மால் தொடங்காமல் உள்ளது. ஆனாலும் துறைசார் நிபுணர்களுடன் நாங்கள் அவர்கள் ஆலோசனைகளை பெற்று விரைவில் தொடங்க இருப்பதற்குரிய நிலைமைகளை செய்து கொண்டுள்ளோம். ஆனாலும் இன்று நமது தற்காலிக வைத்திய நிபுணர் வைத்திய அத்தியட்சகர் கூறுகின்றார், தான் உடனடியாக தொடங்கப் போகின்றேன் என்று. ஒரு சத்திர சிகிச்சை ஆனது திடீரென செய்ய செய்ய முடியாது. இது ஒரு பல்வேறு வகையான நபர்கள் ஒத்துழைப்புடனே செய்ய முடியும். அதாவது இது உயிரானது ஒரு விளையாட்டுக்குரிய பொருள் அல்ல.
ஆயினும் அவர் கூறுவதற்கு எதிராக சத்திர சிகிச்சை விடுதி வைத்தியர், பெண்ணோயல் சிகிச்சை வைத்தியர்கள் என்பனவற்றை விடுவித்து இன்னும் எமது ஆளணியர் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகவே இது எப்போது எங்களுக்கு திருப்பியும் தொடங்கலாம் என்று கேள்விக்குறியாகவே இன்று உள்ளது. இதனை தவிர அவரது வைத்திய அச்சிய அத்தியட்சர் பதவியானது இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே எமது மாகாண பணிப்பாளர் அவர்களால் மாற்றப்பட்டு புது வைத்திய வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ரஜீவை எமது மாகாண வைத்திய பணிப்பாளர் அப்பாயின்மெண்ட் செய்தும் அவர்கள் நேரடியாக வந்து எமது மாகாண பிரதி பணிப்பாளர் எமது யாழ் பிராந்திய பணிப்பாளர் வந்தும் அவர்களை அவர்களுடைய மரியாதை கொடுக்காது தனது கதிரையில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். இதன் மூலமும் பெரிய அச்சுறுத்தல்களை சமூக மட்டத்திலும் வைத்தியர் மட்டத்திலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்று எமக்கு நாங்கள் மிக பெரிய மனவருத்தத்துடன் உள்ளோம். ஏனென்றால் எங்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையானது இன்று சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ள. ஆகவே நாங்கள் எமது பாதுகாப்பான சூழ்நிலை ஏற்படுமானால் வைத்திய தற்காலிக வைத்திய அர்ச்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளியேற்றப்பட்டு எமது புதிய வைத்திய அர்ச்சகர் தனது கடமைகளை திறம்பட மேற்கொள்ள வேண்டும். அதன்படி எமது வைத்தியசாலை கிளைச்சங்கமும் எமது தாய்ச்சங்கமும் ஒன்றுபட்டு இதற்கு அவர் இந்த எமது வைத்தியசாலை என்று நீக்கப்படும் வரை நாம் தொடர்ச்சியான பணி பணிப்பறி பணி பணிஸ்கரிப்பில் ஈடுபட உள்ளோம். இது இன்று இந்த இன்று சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கும் பணிப்பதிப்பானது நமது மற்ற மாவட்ட வைத்தியசாலை தகுந்த தீர்வு இன்றே தொடர்ச்சியாக பல்வேறு வைத்தியசாலைகளுக்கும் விரைவில் பெறவும் என்பதனை மிக மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் எமது பகுதி நோயாளர்களே கூடுதலாக பாதிக்கப்படுவார்கள். இதனால் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. ஆயினும் எமக்குரிய தீர்வை எமது மேலதிகாரிகள் விரைவில் தர வேண்டும் என்றும் எனது வேண்டிக் கொள்கின்றேன்.
டாக்டர் கமலா ஜெகு, பொது வைத்திய நிபுணர், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி. அத்துடன் நான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளைக்கு உரிய தலைவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். தற்போது வைத்திய அத்தியட்சராக இருக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தர தவறியதால் நாங்கள் இன்று விரும்பத்தகாத முறையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு ஆதார வைத்தியசாலையின் முழு வைத்தியர்களும் இன்று ஆர்டிஎச்எஸ் ஆபீஸில் கூடியிருக்கிறோம். எங்களது பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஆரம்பத்தில் இருந்தே பலதரப்பட்ட இடையூறுகளை ஏற்படுத்தி நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்கும் செயற்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த போதும் நாங்கள் பொறுமை காத்து எங்களால் முடிந்த வரைக்கும் எங்கள் மேலதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலமும் எழுத்து மூலமும் அறிவித்துக் கொண்டு எந்தவித இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் நோயாளர்களுக்குரிய சிகிச்சையை கடந்த மூன்று வாரங்களாக தொடர்ந்து எந்தவித வெளி செய்திகள் பாதிப்புகள் அதுகளை ஏற்படுத்தாமல் பணியாற்றி கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் முழு மன அழுத்தங்களுடனும் பயத்துடனும் எமது வேலை சுமைகளை ஏற்றுக்கொண்டு நடந்து வந்திருந்தோம். அவர் பணிக்கு ஆரம்பித்த முதல் நாளில் இருந்தே பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறக்குறைய பிற்பகல் இரண்டு மணியில் இருந்தே நாம் வைத்தியசாலை ஊழியர்கள் அனைவரையும் அவர் ஒரு அசௌகரியங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு இருந்ததை நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். உதாரணமாக அவர் வந்து உடனடியாக அனைத்து வைத்தியர்களையும் ஒன்று கூடும்படி நாங்கள் கடமையில் இருந்த நேரம், விடுதிகள் பார்வையிட்டுக் கொண்டிருந்த நேரம், அவசர சிகிச்சை பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்த நேரம் உடனடியாக ஒன்று கூடுங்கள், மீட்டிங், எமர்ஜென்சி மீட்டிங் என்று சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஏற்படுத்தி கொண்ட ஒரு விடயம், உடனடியாக தனக்கு தங்குமிட விடுதியை வெளியேற்றப்பட்டி வெளியேற்றி கொடுத்து விட வேண்டும் என்றொரு கோரிக்கையை அங்கே வைத்திருந்தார். எமது விடுதி, வைத்தியர்கள் தங்கியிருக்கும் விடுதி ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டது போல ஒரு குழு, விடுதி குழு ஒன்று அந்த அவர்கள் கொடுக்கிற கோரிக்கைகளை, வேண்டுகோள்களை எடுத்து அதற்கேற்ற மாதிரி அந்த குவார்டர்ஸை எங்க வெற்றிடம் வருகிறதோ அதற்கேற்ற மாதிரியாக அதை கொடுத்து கொள்வதுதான் வழக்கம். அதேவேளை நாங்கள் அந்த குவார்டர்ஸில் இருக்கிறவர்களை முன்கூட்டியே தெரிவித்து, நாங்கள் குவார்டர்ஸ் ஒன்று தேவை என்று இருக்குது என்று சொன்னால் அதை முன்கூட்டியே தெரிவித்து அவர்களை அறிவித்து ஆயத்தப்படுத்தி அவர்களுக்குரிய அரேஞ்ச்மெண்டை செய்து கொடுத்த பின்னர் தான் அவர்களை வெளியேற்றி அந்த விடுதியை பா பாவிக்க முடியும். அது சாதாரணமாக மனித சூழலில் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய அறிந்திருக்கக்கூடிய விடயம். திடீரென்று போய் ரெண்டு மணி நேரத்துல நீ வெளியில போ என்று சொல்லி சொன்னால் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள இயலாது. இன்னொரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த அது அந்த பகுதியில் இருந்த வைத்தியர்கள் ஒரு பத்து மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ இருபது மைல் தூரத்தில் வீடு உள்ளவர்களோ இல்லை, மிக தொலைவில் இருந்து வந்தவர்களால் அந்த விடுதியை பாவித்துக் கொண்டு இருந்தார்கள். முன்னூறு நானூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அங்கால தங்களது குடும்பங்களை, தாய் தந்தையரை, வீடை கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் அந்த விடுதியில் தங்கியிருந்து கடந்த மூன்று வருட காலமாக அந்த விடுதி அறைகளில் தங்கியிருந்த மூன்று வைத்தியர்களை இரு மணி நேரத்துக்குள் வலுக்கட்டாயமாக வெளியே எடுத்து எடுத்து எடுத்த பின்னர் தான் அந்த விடுதி பகுதியை தனது சொந்த தேவைக்காக பாவித்துக் கொண்டு இருக்கிறார். தான் ஒருவர் அந்த பகுதியை பாவித்துக் கொண்டு இருக்கிறார். அதே நேரம் இந்த மூன்று வைத்தியர்களும் ஏற்கனவே இருந்த பகுதியில் இருந்த மூன்று வைத்தியர்களின் சிறிய சிறிய அறைகளில் தாங்களும் சேர்ந்து அவர்களோடு கடந்த மூன்று வார காலமாக பல அசௌ அசௌகரியங்களை சந்தித்தாலும் அவர்கள் இதுவரைக்கும் தங்கள் விடுதியை எடுத்து விட்டார் என்றோ அல்லது அது சம்பந்தமா பொதுமக்களுக்கோ மேலிடங்களுக்கோ முறைப்பட்டு தங்கள் ஆதங்கங்களை தெரியப்படுத்தவில்லை. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதேவேளை இந்த விடுதிக்கு பொறுப்பான குழு முயற்சி செய்ய முடியாத மாதிரியாக முதலாவது வசனமாக அவர் வந்து கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது வசனமாக இந்த குழு என்பது எம்எஸ்க்கு கீழே தான் வரும், எம்எஸ்க்கு தான் முழு பவரும் இருக்குது, இதெல்லாத்தையும் மங்கால போடுங்கோ, நான் குவார்டர்ஸுக்கு பொறுப்பு, நான் எனக்கு தேவையான பகுதியை வெளிப்படுத்தி கொடுங்கள் என்று சொல்லி அந்த மாதிரியாகத்தான் அவரது முதலாவது வேலை மனத்தியாலம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வைத்தியர்களுக்கும் வைத்திய நிபுணர்களுக்கும் கட்டாய இடமாற்றங்களை வழங்கி வைத்தியசாலையின் வைத்தியசாலையை இயங்க முடியாத ஒரு நிலைக்கு இட்டு இட்டு சென்றுள்ளார். தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் ஒரு குல குழந்தை மருத்துவ நிபுணர் அவரது மகப்பேற்று விடு விடுமுறையில் இருந்த வேளை அவரை கட்டாய இடமாற்றத்துக்கு உள்ளாக்கி கடிதங்களை வழங்கியிருந்தார். ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை ஒரு வைத்தியசாலைக்கு எடுத்துக்கொள்வது என்பது எவ்வளவு கடினமான விஷயம் என்பது இலங்கையில் உள்ள அனைவருக்கும் உணரக்கூடிய ஒரு விஷயம். நாங்கள் வைத்தியசாலையில் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் இந்த குழந்தை மருத்துவ நிபுணர் தொலைவான ஒரு இடத்திற்கு தனது ஆரம்ப பணிக்காலத்துக்கு நிபுணர் வைத்திய நிபுணர் பணிக்காலத்துக்காக செல்ல போகிறார் என்றதை கேள்வியுற்று நாங்கள் பலதரப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பல கடிதங்களை எழுதி எங்களது வைத்தியசாலைக்கும் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் பிரிந்து பார்ப்பதற்காக ரெண்டு நாள் அவர் ஆதார வைத்தியசாலை ஊர்காவற்துறைக்கும் மூன்று மிகுதி நாட்கள் கிழமை மிகுதி நாட்கள் ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரிக்குமாக அவர் தனது மகப்பேற்று காலம் வரைக்கும் அவர் முதலாம் திகதி தை மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு அவர் குழந்தை கிடைப்பதற்காக போர்டில் அட்மிட் பண்ணப்படுற அந்த காலப்பகுதி வரைக்கும் அவர் அர்ப்பணிப்புடன் தனது சேவையை எமது வைத்தியசாலைக்கு வழங்கி கொண்டிருந்தார் என்பது நான் கூறித்தான் தெரிய வேண்டும் என்று இல்லை. அங்க உள்ள குழந்தை வைத்திய விடுதியோ அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களோ அனைவருக்கும் தெரியும் அது. அப்படி இருக்கும்போது மனிதாபிமானமற்ற முறையில் இலங்கையின் எந்த பகுதியிலும் மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் ஒருவரை, அதுக்கு அனுமதி எடுத்து மகப்பேற்றில் விடுமுறையில் நிற்கும் ஒருவரை திடீரென்று கட்டாயப்படுத்தி போய் டிரான்ஸ்பர்ல நீ இன்னொரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டும் என்று அனுப்பப்பட்டதா நான் அறிந்திருக்கவில்லை இதுவரைக்கும். அதே நேரம் இன்னும் ஒரு மத மகப்பேற்று விடுமுறையில் இருக்கும் ஒரு வைத்தியர், அவர் இரத்த சுத்திகரிப்பு நிலையத்தை நடத்தி கொண்டு இருந்த சாவகச்சேரி குருதி சுத்திகரிப்பு நிலையத்தை நிலையத்தில் தனது பணியை ஆற்றி கொண்டிருந்த வைத்தியர், அவரும் கடந்த பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் தேதி தனது அறுவை சிகிச்சை மூலம் அந்த குழந்தையை பெற்றெடுத்திருந்தார். அவரும் அந்த மகப்பேற்று விடுமுறையில் நிற்கும் போது வலுக்கட்டாயமாக அவரது அந்த பெய்ட் லீவு என்று சொல்லுவார்கள், முழு சம்பளத்துடன் கொடுக்கப்படுகின்ற அந்த லீவு முடிவதற்கு இடையில் கூட அவருக்கு கட்டாய முறையில் அந்த லீவை டிரான்ஸ்பரை வழங்கி அவரை போக சொல்லி கட்டாயப்படுத்தி இருந்தார். அது அதை தவிர இன்னும் டாக்டர் சத்திர சிகிச்சை பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், மகப்பேற்று பகுதியில் உள்ள இன்னொரு வைத்தியர், இப்படியாக அவர்களுக்கும் இந்த கட்டாய இடமாற்ற கடிதங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒன்றை எங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். யாழ் யாழ்ப்பாணத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஆளணி பற்றாக்குறை இருக்கிறது என்பதை நாங்கள் பல தடவை பல பெரிய மட்டங்களிலையும் இருந்து அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டங்களை நடாத்தி அங்கு உள்ள Thenmarachchi development association, Thenmarachchi patient welfare society அவர்களோடையும் சேர்ந்து அந்த விபத்து ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட் புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அந்த பிரிவை இயங்க வைப்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆளணி பற்றாக்குறை காரணமாக அது பின்னுக்கு பின்னுக்கு போய்கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அப்படி இருக்கக்குள்ள பாரிய ஆளணி பற்றாக்குறையில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படியா வைத்தியர்களை பதில் வைத்தியரை எடுக்காமல், வழக்கமாக ரிப்ளேஸ்மெண்ட் ஒரு டாக்டர் ரிப்ளேஸ் பண்ணினாத்தான் இன்னொரு டாக்டரை வெளியில விடலாம். அதே நேரம் இப்ப இன்றைக்கு இரவுக்கு அவருக்கு கடமை இருக்குது, அவரை பகல் ரிலீஸ் பண்ணி விட்டார் சடனா, ஒரு கன்சர்ன் இல்ல தெரியாது, திடீரென்று அவருக்கு கடிதம் கொடுவது நீ டிரான்ஸ்பர் போகலாம் என்று. அப்ப அந்த அந்த இரவுக்கு நாங்கள் யாரை அரேஞ்ச் பண்ணி அந்த வேலையை செய்யறது என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். அப்படி இருந்து கொண்டுதான் அந்த வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அடுத்தது வந்து அவசர சிகிச்சை பிரிவை நாங்கள் ஆரம்பிப்பதற்காக கடந்த வருடங்களில் இருந்த அத் அத்தியட்சர்கள் மூலம் பல தொழிற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு நானூறு கேவிக்கு மேற்பட்ட அளவுள்ள ஒரு மின்பிறப்பாக்கி தேவைப்பட்டிருந்தது. சாதாரணமாக எல்லோருக்கும் தெரியும், நமது நாட்டில் மின்சாரம் என்பது நூறு வீதம், நமது நாட்டில் மட்டுமல்ல எங்கேயும் நடக்கிற விஷயம்தான், நூறு வீதம் மின்சாரம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்பதற்கான எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் ஒன்று வைத்துக் கொண்டுதான் நாங்கள் ஒரு மெடிக்கல் காம்ப்ளெக்ஸையோ மெடிக்கல் ஹாஸ்பிட்டலையோ ஒரு பகுதியையோ ஆரம்பிக்க முடியும். இந்த வைத்திய அந்த அவசர சிகிச்சை பிரிவு இருக்கிற இந்த கட்டடத்துக்கு வந்து ஜெனரேட்டர் வசதி கேட்டு பல தடவைகளாக கேட்கப்பட்டு பல அனுமதிகள் எடுத்து அதை கொள்வனவு செய்து கொழும்பு துறைமுகம் வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து கம்பெனிகளால் அது எடுபட்டு இருக்குது. அந்த ஜெனரேட்டரை கொண்டு வந்து இங்க வைக்கிறதுக்கு ஒரு அதுக்குரிய பாதுகாப்பு கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். அது கடந்த மே மாதத்துக்குள் அது முடியும் என்றும் மே மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு அளவில் நாங்கள் இந்த ஏஎன்இயை திறக்கலாம், அதுக்குள்ள எமர்ஜென்சி யூனிட்டை கொண்டு போகலாம், தியேட்டரை ரன் பண்ணலாம். அதோட அதுக்கு மேலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேலே தியேட்டர் ஐசியூ இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் இரத்த சுத்திகரிப்பு குருதி சுத்திகரிப்பு நிலையத்தை கொண்டு போக இருந்த நாங்கள் ஏற்கனவே அது இருக்கிறது வந்து ஒரு தற்காலிக கட்டிடம், பொருத்தம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி அதோட ரெண்டு மெஷின்களை கூட எடுத்து நாங்கள் ஆறு மெஷினாக கொண்டு போய் மேலே அதை ஃபங்க்ஷன் பண்றதுக்குரிய முழு வேலைகளையும் செய்த நிலையில் இந்த ஜெனரேட்டருக்காக பார்த்து கொண்டிருந்த நாங்கள். கடந்த பதிமூன்றாம் திகதி ஆனி மாதம் இந்த பேஸ்மெண்ட் போடுறதுக்கு உரிய அந்த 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 அறைக்கு ஜெனரேட்டர் வைக்கிற அறைக்குரிய பேஸ்மெண்ட் போடுறதுக்குரிய நபர்கள் வந்து அந்த வேலையை தொடங்குவார்கள். அதை ஒரு கால் பார்த்து கொள்ளும்படி நான் பதில் கடமை அத்தியட்சர் கடமைக்கு ஏற்கனவே இருந்த அத்தியட்சர் லீவ்ல இருந்தபடியா அதுல இருந்ததால எனக்கு அதை வடிவாக நிச்சயமாக சொல்ல முடியும். ஏனென்றால் நான் காவல் பார்த்து கொண்டு இருந்த நான் இவைகள் இந்த அத்திவாரத்தை போடுறதுக்கு வருகிற வந்து அன்றையிலிருந்து ரெண்டு கிழமைகள் அந்த அத்திவாரம் போட்டு அந்த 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 இடம் வந்து வடிவாக இறுகி காய்ந்த பின்னர் அந்த ஜெனரேட்டர் இங்கே வந்து சேரும் என்றதும், நாங்கள் எப்போ இந்த ஜெனரேட்டர் இந்த கரண்டை எடுத்து இங்கால இந்த ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி பிரிவா தொடங்குவோம் என்ற ஒரு பெரு ஆவலோட காத்து கொண்டு இருந்தாங்க. அது அதுல கண்ணூறு விழுந்தது மாதிரி பதினாலாம் தேதி திடீரென்று பதிமூன்றாம் தேதி இரவு ஒரு பத்து மணி போல நாங்கள் கேள்விப்படுறோம், எங்களுக்கு இந்த அத்தியட்சர் மாற்றப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்கிறதாக. விடி பதினாலாம் தேதி இவர் வந்த காலத்தில் வந்த நாள்ல இருந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான பல நடவடிக்கைகளை செய்வதால் நான் இந்த திகதியிலையும் குறிப்பிட்டு இதை சொல்லுகிறேன். ஒன்று வந்து திடீரென்று இந்த அவசர சிகிச்சை பிரிவை ஜெனரேட்டர் இல்லாத இடத்துக்கு ஏற்கனவே பழைய பகுதியில் இயங்கிக் கொண்டிருந்த அவசர சிகிச்சை பிரிவை மற்ற அதுக்குரிய ஒதரைஸ் பண்ணப்பட்ட ஆக்களோட கலந்து ஆலோசிக்காமல் இது சரியோ, அங்கால கொண்டு போனா பாதுகாப்பானதோ, பேஷண்ட் உயிருக்கு பிரச்சனை வராதோ, இந்த மாதிரியான எந்த வித கணிப்பீடுகளையும் மேற்கொள்ளாமல் வேலை முடிந்த பிறகு அதை பகல் நேரத்தில் அதை கதைத்து மாற்றப்படவும் இல்லை, அதை தெரியாத முறையில் செய்த மாதிரி தன்னிச்சையாக அந்த இடத்தை மாற்றி இருக்கிறார். எமர்ஜென்சி கூட்டி கொண்டு கொண்டு போய் எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளேயும் இரண்டாவது மாடியில கொண்டு போய் குழந்தை பெண்ணியல் அண்ட் மகப்பேற்று பிரிவையும் ஏற்படுத்தி மாற்றி விட்டிருக்கிறார். அதற்கு போறதுக்கு லிப்டால போக வேணும். நீங்களே கற்பனை செய்து பார்க்கலாம். ஒரு நிறைமாத கர்ப்பிணி அம்மா இன்னொரு பெயினோட வார ஒரு அம்மாவை நாங்கள் வீல் சேர்ல வச்சோ ஸ்ட்ரெச்சர்ல வச்சோ ரெண்டாம் மாடிக்கு தூக்கி கொண்டு போக முடியாது. ஒரு கரண்ட் இல்லாத நேரமா இருந்து அந்த லிப்ட் வேலை செய்யலை என்றால். அதுக்கு பிறகு நாங்கள் அங்க கொண்டு போனதுக்கு பிறகு இது மாதிரியான சந்தர்ப்பம் அங்க நடந்தது. அம்மா குழந்தை பிறக்கிறதுக்கு ஏறக்குறைய தயாரான நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகும் கூட எங்களால கீழ்த்தளத்துக்கு கொண்டு வந்த அம்மாவை மேலே கொண்டு போய் அவ அந்த பிறப்பை வந்து சரியாக கவனிக்க முடியாத நிலையில் அவருக்கு ஒரு வைத்தியர், மிட்வைஃப், நர்ஸ், முழு குழாம் குழந்தை ஆம்புலன்ஸ்ல பிறந்துட்டு என்றால் அதுக்குரிய பராமரிப்புக்குரிய நடவடிக்கை என்று எல்லாத்தையும் அவசர அவசரமாக செய்து இங்கிருந்து சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து டெர்ஷரி கேருக்காக டீச்சிங் ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் மாற்ற வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையில இருந்தாங்க. இப்படியான விஷயங்களை நாங்கள் வெளியில சொல்லியோ இல்ல பப்ளிக்குக்கு கூப்பிட்டோ இப்படி அப்படி செய்யறதுக்கு எங்களுக்கு தெரியாம இல்லை. நாங்கள் இப்படியான நிலைமைகளை சொல்லி அதை எங்களோட கண்டிஷனை வந்து ஒரு பதட்டிக்கும் பணிக்காக்கியும் செய்யறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லாததால நாங்கள் இதை சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளுக்கு அறிவித்துக் கொண்டுதான் இருந்த நாங்கள். அதே நேரம் நாங்கள் இப்படி ஒன்று நடந்துட்டது, இது இது இப்படி செய்ய முடியாதுன்னு கதைக்க போனால், இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி அவருக்கு சொல்ல போனால் அவர் அதற்கு ஒரு எதிர்ப்பான ஒரு பதிலை கூறி விடுற விடுறதோடு அது யார் அந்த பிரச்சனைகளை ரைஸ் பண்ணி கொண்டு போயினமோ, யார் அதில் கதைக்க வழியிருக்கணுமோ அவர்களை சப்ரஸ் பண்ணி அவர்களை கதைக்க விடாம பண்ணி அவர்களுக்கு ப்ராப்ளங்களை உருவாக்கி ஒன்றில் விஓபி போடுவேன், நான் டிரான்ஸ்ஃபர்ல அனுப்புவேன், இன்குவரியை கூப்பிடுவேன், அந்த மாதிரியான வசனங்களை சொல்லி சாதாரணமான வேலை நிலைமையை கொண்டு போக இயலாத அளவுக்குரிய ஹரஸ்மெண்ட்டை வைத்தியர்களுக்கு, முக்கியமாக வைத்தியர்களுக்கு, மற்றவர்களுடன் நேரடியாக பிரச்சனைப்பட்டதாக நான் அவ்வளவா கேள்விப்படையில. வைத்தியர்களுக்கு இந்த மாதிரியான துன்புறுத்தல்களை கொடுத்து அவர்களால சுய மனநிலையோட வேலை செய்யறதுக்கு வந்து முடியாத மாதிரி ஆக்கி கொண்டு இருந்தது.
அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் தரப்படும் புரியுது.
அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் சேகரித்த பின்னர் தான் நாங்கள் கடந்த அவருக்கு தெரியாமல் அவர் அந்த கூட்டம் நடக்குதுன்னு தெரிந்தால் அவ்வளவு பிரச்சனைப்படுத்துவாருன்னு சொல்லி ஒரு சிறிய நேர பகுதிக்குள்ள அதை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்து இதுக்கு மேல நாங்கள் பொறுமை காக்க முடியாது, நாங்கள் எங்களது மேலதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி இவருக்கு எதிராக கொடுக்க போகிறோம் என்று முடிவெடுத்து நாங்கள் இந்த நடவடிக்கையில இறங்கினாங்க. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அதுல கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கும் அந்த அதை நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்து தாய் சங்கத்துக்கும் அறிவித்து அந்த எங்களோட கிளைச்சங்கத்தின் ஒத்துழைப்பை எடுத்துத்தான் நாங்கள் இதை செய்து நாங்கள் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில தனியே தனியே நாங்கள் அதை போய் செய்யல. சம்பந்தப்பட்ட முழு சட்டபூர்வமான அனுமதிகளையும் எடுத்துத்தான் இந்த கம்ப்ளைண்ட் கொண்டே கொடுத்து நாங்கள் அடுத்த நாள் வேலைக்கு வந்தோம். நாங்கள் மூன்றாம் தேதி எங்களுக்கு ஹரஸ்மெண்ட் என்றது இவ்வளவு நாளும் இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. காலை தொடக்கம் மாலை வரைக்கும் பலவிதமான துன்புறுத்தல்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது. நாங்கள் இயன்ற வரைக்கும் நடந்த விஷயங்களை ஓரளவுக்கு எடுத்து வைத்திருக்கிறோம். மேலதிகாரிகளுக்கு அதை ஒப்படைக்கிறதுக்காக சிலதை நாங்கள் ஏற்கனவே ஒப்படைத்தும் விட்டோம்.
அந்த அந்த துன்புறுத்தல்கள் கூடினதால நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைக்கு என்ற துப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை மிகவும் மனவருத்தத்துடன் இங்கே கூடி கூறிக்கொள்கின்றேன். அடுத்த இன்னொரு விஷயம், தன்னால் பிறப்பிக்கப்படும் முறையற்ற கட்டளைகளை நிறைவேற்றாத பட்சத்தில், அப்படி வைத்தியர்களுக்கு அவர் கொடுக்கிற அந்த முறையற்ற கட்டளைகளை, சேஃபானதா இல்லாத இருக்கிற கட்டளைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் இடமாற்றம் செய்ய போகிறேன் என்பதையும், வேலையிலிருந்து உடனே விஓபி சேவ் பண்ணுவேன் என்பதையும், இன்குவரிக்கு கோல் பண்ணுவேன் என்பதையும் கூறி அச்சுறுத்தி அநேகமான யூனியர் டாக்டராக்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் கன்சல்டன்ட் மூன்று பேர், மற்றாக்கள் யூனியர் டாக்டராக்கள். அப்ப அவையில் வந்து இப்படியான அச்சுறுத்தல்களை கேட்டு பயந்து அவர் சொல்ற கடமைகளை செய்வது வேணும் என்றதோட அவர்களை இந்த ஒற்றுமையாக வேலை செய்ய விடக்கூடாது என்ற ஒரு இன்டென்ஷனோட தொழிற்படுற மாதிரியான நடவடிக்கைகளை அவர் செய்து கொண்டிருந்ததை எங்களால பார்க்கக்கூடியதா இருந்தது. அடுத்தது வந்து விசேட வைத்திய நிபுணர்களின் நிபுணர்களால நோயாளிகளுக்கு சிகிச்சை சம்பந்தமான ஆலோசனைகளையும் மேலதிக சிகிச்சைக்காக நோயாளிகளை இடமாற்றுறதுக்கு சம்பந்தமான ஆலோசனைகளையும் வழங்கும் போது அதுகள் அந்த அப்படிப்பட்ட நிலைமைகள் வந்து பல தடவைகளில் கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டதும் தடுத்து நிறுத்த முற்பட்டதும் மாதிரியான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி நோயாளிகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் பலவற்றை அவர் செய்தார் என்பதையும் இங்கு நான் இதுல குறிப்பிட விரும்புகிறேன். அத்துடன் நோயாளிகளிடம் வற்புறுத்தி, வைத்தியர்களுக்கு எதிராக நோயாளிகளை வற்புறுத்தி கடிதங்களை வேண்டி அதுகளை சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணி மக்களுக்கும் நோயாளிகளாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மக்களுக்கும் அந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கின்ற வைத்தியசாலைக்கும் முரண்பாட்டை ஏற்படுத்தி அதை ஒரு ஸ்திரமில்லாத நிலைமையை உருவாக்குவதில் மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார் என்பது கட்டாயமாக நான் சொல்லித்தான் தெரிய வேணும் என்றில்லை. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு கோலும் நாங்கள் இங்க ரிசீவ் பண்ணி கொண்டிருக்கிறதுல இருந்து அறியக்கூடியதா இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நின்றால் உறவினர்கள் சரி நண்பர்கள் சரி சேஃபா இருக்கிறீங்களா, என்ன இப்படி வருது அப்படி வருது, எங்களுக்கு தெரியாது. என்னன்னா நாங்கள் எந்த நேரமும் போனை பார்த்து கொண்டிருக்க இயலாது. நாங்கள் இப்ப சர்க்குலர் கடைசி சர்க்குலர் கவர்மெண்ட் விட்டு இருக்குது. உத்தியோக உத்தியோகத்தர்கள் ஊழியர்கள் வந்து கடமை நேரத்துல போனை பாவிக்க இயலாது, சோசியல் மீடியாக்கள்ல இருக்க இயலாது. இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பேப்பர்ல தான் பார்த்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, சர்க்குலர் சர்க்குலர்ல இருக்கிறத பேப்பர்ல வாசிக்கிறோமே ஒழிய பிராக்டிக்கலி இது வந்து ஒளிஞ்சு நடந்து இல்லை, இத்தனை விஷயம் நடந்து கொண்டிருக்குது. இத மேலதிகாரிகளும் ஏன் கண்ணு காணாம இருக்கணும் என்றது எனக்கு எங்களால செய்யக்கூடியது சட்டப்படி கம்ப்ளைனையோ கடிதத்தையோ எழுதி கொடுக்கக்கூடியது மட்டும்தான். அதுல இருக்கிறது நல்லதோ கெட்டதோ அதுக்கு அங்கால என்ன செய்ய வேணும், இந்த ஆலோசனை செய்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியது மக்களாகிய உங்களின் கையில் தான் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இங்கே இருந்து கொண்டு ஐயோ செஸ்ட் பெயின்ல ஒரு பேஷண்ட் வந்திருக்குதா, அது இசிஜி என்ன மாதிரி இருக்குமோ, நாங்கள் இந்த பேஷண்ட் நாங்கள் சேஃபா வந்து யாழ்ப்பாணம் சேர்ந்துருமோ, எங்களால எமர்ஜென்சி ஒன்றும் செய்ய முடியாம இருக்குது, நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது என்று நாங்கள் இங்கே ப்ரே பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். கெட்ட விஷயங்கள் ஒன்றும் நடந்துடக்கூடாது என்ற இன்டென்ஷனோடு தான் நாங்கள் இருக்கிறோம். இயன்ற வரைக்கும் இது பெரிய தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயம் என்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு எல்லாம் நல்லபடி நடக்கிறதுக்கு கடவுளும் எங்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்று எனது சக பொது வைத்திய நிபுணரை அடுத்ததாக இருக்கிற ப்ராப்ளங்களை எல்லாரும் சொன்னாலும் இந்த ப்ராப்ளங்கள் சொல்லி முடியாது. இரண்டா இருபத்தொரு நாளும் ஒவ்வொரு மனத்தியாலமும் ஒவ்வொரு பல பல இருபத்தி நாலு மனத்தியாலமும் ப்ராப்ளங்கள் கிரியேட் பண்ணப்பட்டு கொண்டு இருந்ததால நாங்கள் இதை உங்களுக்கு சொல்லி முடிக்க இயலாது. முக்கியமானதுல சொல்லணும் என்றபடியே தான் நான் எழுதி கொண்டு வாசிச்சினால் இந்த சக பொது வைத்திய நிபுணர் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன்.